Welcome to V J creations. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? கேட்க போகிறது சர்ப்ரைஸ். என்ன சர்ப்ரைஸ்ன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் கிளாஸ் ரூமுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு இல்லை? கோவிட் வந்து நீங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகல, அதனால் உங்கள் முன்னாடி கிளாஸ் ரூமை வர வைக்க போகிறேன். என்ன மேஜிக்கான்னு பார்க்குறீங்களா? மேஜிக்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம பழைய விளையாடி தூக்கி போட்ட க்யூப்ஸ் இருக்குல்ல, அந்த பில்டிங் பிளாக்ஸ், அதெல்லாம் வச்சு ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அதை பார்த்து நீங்களும் அதை மாதிரி பண்ண முயற்சி பண்ணுங்கள். அது கூடவே பின்னாடி பேக்ரவுண்டில் என்னோடய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தீபாவளி எப்படி கொண்டாடணுன்றதை சொல்ல போகிறேன். அதையும் கேட்டு ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்னொன்னே ஃபோட்டோ வீடியோஸ்லாம் பார்க்கலான்னு ஆசையாக பார்க்க வருவீங்கல்ல? கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இந்த அளவுக்கு அப்போல்லாம் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகலை. ஆனால் மனசில் பதிவுகள் அப்படியே பசுமையாக தான் இருக்குது. அதை இப்போ நம்ம பேச போகிறோம். அப்போல்லாம் தீபாவளி வருதுன்னா ஒரு வாரம் முன்னாடியே ஒரே ஹாப்பியாக இருக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா வந்து புது ட்ரெஸ்ஸு, பட்சணம், ஐ மீன் ஸ்வீட் சாரீஸு, அப்புறம் பட்டாசு, ஸ்கூலுக்கு வந்து புதுசு போடும் போகிறதுல ஒரு ஹாப்பினஸ், அன்யூனிஃபார்ம் இல்லையா, அதனால். ஆனால் நிறைய பேர் வீட்டில் வந்து அந்த புதுசுங்கிறது யூனிஃபார்மாக கூட இருக்கும் சம்டைம்ஸ். முதல் நாள் தீபாவளி லேகியம் பண்ணுறது என்ன, பக்ஷணம் பண்ணுறது என்ன, ராத்திரி மருதாணி இட்டுக்கிறது என்ன, அலாரம் வச்சு நாலரைக்கே எழுந்துருவோம். எழுந்து எண்ணெயை தலைக்கு வச்சு விடுவா. நலங்கிட்டு எண்ணெய் தேய்ச்சி ஏதோ ஒரு வெத்தலையில் ஒரு சின்ன பீடா மாதிரி பாக்கு இதெல்லாம் வச்சு அம்மா கொடுப்பா. எண்ணெய் தலையோட ஒரு பட்டாசு கம்பி வெத்தி கொளுத்த சொல்லுவாள். அப்புறம்தான் போய் இந்த உறவுக்காரங்கெல்லாம் பத்ரி, காசி, கயா அதெல்லாம் போயிட்டு வந்து அந்த தீர்த்தங்கள்லாம் வந்து கொடுப்பாங்க அந்த வருஷத்தில் யாராவது. அதை ஒரு பத்திரப்படுத்தி அதை அந்த வெந்நீரில் கொட்டி எல்லாருக்கும் அதுதான் கங்கா ஸ்நானம் அப்படின்ட்டு, கங்கா ஸ்நானம் ஆச்சா கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு அதை அந்த அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அப்புறமா அந்த புது ட்ரெஸ்ஸையும் கொடுத்துட்டு குளிச்சுட்டு வந்தோடனே அந்த மருந்தை வாயில் போட்டுட்டு அப்படியே புது ட்ரெஸ் போட்ட சந்தோஷத்தில் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம், அப்புறம் கோவிலுக்கு போகிறது, அப்புறம் உறவுக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஸ்வீட் சாவரிலாம் ஷேர் பண்ணுறது, அப்புறம் நீ பொழுதே பத்தாதுன்னா பார்த்துக்கோங்க. அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே வெடி வெடிக்க ஆரம்பிப்போம். புது ட்ரெஸ் எல்லாம் மாற்றின்ட்டு அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் வச்சுருப்போம். போன வருஷம் தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை அப்போ தான் ரிலீஸ் பண்ணுவோம். அன்றைக்கி போட்டுண்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுண்டு, அது இப்போ பழசாகிடும் இல்லையா, அதை போட்டுண்டு வெடியெல்லாம் வெடிப்போம். அப்போ வந்து இந்த வெடியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட வெடிக்கும்போது வெடித்து முடிச்சிடுவோம். முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம், நிறைய பட்டாசு வெடிக்காமல் இருந்ததுன்னா அதெல்லாம் ஒரு பேப்பரில் அந்த மருந்தை பிரித்து கொட்டி புதுசு பண்ணுறேன் புதுசு பண்ணுறேன்னு அதை கொளுத்தி அம்மா அப்பா கிட்டெல்லாம் திட்டு வாங்கிட்டு, அப்புறம் சில சமயம் அது வெடிச்சிடும் கூட வெடிச்சிடும். நிறைய பேருக்கு அதில் ப அடி கூட படும், அந்த கொப்பளம் வந்துடும். அதுக்கெல்லாம் வந்து வாழ்த்தனம் பண்ணிட்டு திட்டு வாங்கின காலங்களும் உண்டு. பாம்பு மாத்திரை, ஸ்டோனு, வெங்காய வெடி, கேப்பு, இந்த மத்தாப்பு டப்பாவில் வருது இல்லையா அந்த மத்தாப்பு, இதெல்லாம் கேர்ள்ஸ்க்கு கொடுப்பாங்க. பாய்ஸ்க்கு தான் அந்த ஆட்டோ பாம், பெரிய பெரிய லக்ஷ்மி வெடி, சரம் அதெல்லாம். அப்போல்லாம் ஆவின் பால் பாட்டில் வரும். அந்த பால் பாட்டிலில் தான் ரேக்கெட் வச்சு இது பண்ணுவோம். அப்புறம் சாயங்காலத்துக்கு மேலே வந்து இந்த சுறுசுறுவத்தி, ஜாட்டை அதெல்லாம் ஈவினிங், புஸ்வானம், தரச்சக்கரம் அதெல்லாம் ஈவினிங்க்கு மேலே வெடிக்க ஆரம்பிப்போம். அப்புறம் அந்த ஜா எல்லாம் முடித்தோடனே ஜாட்டை எடுத்துன்னு போய் அங்கெல்லாம் கொசு எங்கேயாவது இருந்ததுன்னா அந்த கொசுக்கிட்ட வச்சு கொளுத்துமா, அந்த கொசுக்கிட்ட ஒழிச்சு கொளுத்துமான்னு பாட்டிலாம் அந்த மாதிரி அந்த மருந்து புகைக்கெல்லாம் போயிடும். எங்கள் வீட்லேயே வந்து பெரிய தம்பி சின்ன தம்பியோட நல்ல அவனுக்கு பிடிச்ச கர்ச்சீஃப் எடுத்து அதில் ஆட்டோ பாம்பெலாம் சுற்றி அதை அவனையே வச்சு வெடிக்க சொல்லுவான். ஆனால் அவனுக்கு தெரியாது அது தன்னோட கர்ச்சீஃப்னு. வெடித்தோடனே ஏய் இப்போ நீ வச்சது உன் கர்ச்சீஃப் தான் அப்படின்னு உடனே அவன் கொஞ்ச நேரம் அழுவான். இப்படி கலாட்டாவாக இருக்கும் தீபாவளி. இந்த மாதிரி இந்த பட்சணத்தெல்லாம் வந்து எல்லாருக்கும் பங்கு பிரித்து கொடுத்துருவாங்க பசங்களுக்கெல்லாம். அவங்க அவங்களுக்கு ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் கண்ணாடியில் வரும் அப்போல்லாம், அதுக்குள்ளே போட்டு கொடுத்துருவாங்க. அதை வந்து மூணு நாள் நாலு நாள் வச்சுருந்து சாப்பிடுவோம். அதில் வேறு சில பேர் வந்து முன்னாடி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் தான் சாப்பிட்டது இல்லாமல் எழுதில் இருக்கவங்கக்கிட்ட வந்து பங்குக்கு வந்துன்னு சண்டை போட்டுண்டு அதெல்லாம் ஒரு தனி ஜாலி தான். இப்போ தான் எதையுமே நம்ம வந்து ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே வச்சு சாப்பிட்றது கிடையாது, அது செகண்டரி. இப்போ நம்ம காத்தால எழுந்தோடனே கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் தீபாவளி மெசேஜ், இல்லைன்னா முதல் நாள் ராத்திரியே பன்னெண்டு மணிக்கு அனுப்புறதுக்கு ரெடி பண்ணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஹாப்பி விஷஸ்ன்னு போட்டு அனுப்புவோம் தீபாவளிக்கெல்லாம். ஆனால் அப்போ அந்த மாதிரி இல்லை இல்லையா. ஆனால் இப்போ நம்ம காத்தால எழுந்தோடனே கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் தீபாவளி மெசேஜ், இல்லைன்னா முதல் நாள் ராத்திரியே பன்னெண்டு மணிக்கு அனுப்புறதுக்கு ரெடி பண்ணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஹாப்பி விஷஸ்ன்னு போட்டு அனுப்புவோம் தீபாவளிக்கெல்லாம். ஆனால் அப்போ அந்த மாதிரி இல்லை இல்லையா. அதனால் எல்லாம் வந்து இந்த வாழ்த்தட்டுகள்லாம் விற்கும், க்ரீட்டிங் கார்ட்ஸு. அது வந்து சில சமயம் வாங்க முடியாத சூழ்நிலை கூட இருக்கலாம். ஏன்னா கடைக்கு போய் அப்போ என்ன பண்ணுவோம், ப ஒரு பத்து காசோ பதினஞ்சு காசோன்னு நினைக்கிறேன் போஸ்ட் கார்டு, அதை வாங்கி எல்லாருக்கும் ஒரே மாதிரி தீபாவளி வாழ்த்து கலர் பென்சில்லாம் வச்சு இல்லைன்னா ஸ்கெட்ச் வச்சு எதையாவது வரைஞ்சி எல்லாருக்கும் அனுப்பி வைப்போம். அதுலேயும் ஒரு சந்தோஷம். ஓகே நேயர்களே, நம்ம எழுபத்தெட்டில் தீபாவளி பற்றி கொஞ்ச நேரம் பேசினோம். இது பேசும்போது எனக்கும் பழைய ஞாபகங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. உங்கள் வீட்லேயும் கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த பழைய ஞாபகங்கள் வந்து அவங்களையும் சந்தோஷப்படுத்திருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நான் இதை பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப thanks.
பாட்டி, உங்க கதை எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.